ஓடுற படத்தில் தேட்டரில் போய் பார்த்தா என் சீன் இருக்காது. இது மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னுடைய முதல் படம்னு சொன்னோம்னாக்க சட்டம் என் கையில் ஒரு படம், சதி சார் நடித்த படம். அதுதான் தேட்டரில் போயிட்டு ஃபுல் ஆடியன்ஸோட என்னோட முதல் படமாக அதை நான் பார்த்தேன். அதை பார்க்குறதுக்கு எனக்கு நான் எடுத்துக்கிட்ட காலங்கள் வந்து முப்பத்தி நாலு வருஷம். முப்பத்தி நாலு வருஷம் உழைப்புக்கு அந்த படம் எனக்கு கிடைச்சிது. அதுக்கு வந்து என் தம்பி என்ன பேர் சேக் அவர் தான் என்னை கூட்டு போயிட்டு அறிமுகப்படுத்தி எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு.
உள்ளார வாசல்
அது என்னோட முதல் படமாக இருந்து ஒரு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த படம். அதுக்கப்புறம் இப்போ சட்டம் என் கையில், சாரி சாரி எனக்கெல்லாம் சட்டம் சட்டமாக இருக்கிற ஒரே குழப்பமா இருக்கு. சட்டமும் நீதியும் என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து இந்த ஸ்டேஜ் வரையும் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு வந்து நான் எங்கள் இயக்குனர் சூரிய பிரதாப் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் நம்ம இயக்குனர் பாலாஜி சார் வந்து இந்த கேரக்டரை வந்து இப்படி பண்ணுங்கண்ணே, இப்படி பண்ணுங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க, இன்னும் கொஞ்சம் இறங்குன்னு சொல்லி எனக்கு அழகாக வந்து அந்த கேரக்டர் ஒரு குப்புசாமியை என்னை உருவாக்கி விட்டது அவங்க தான். என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு
ஏங்க, நான் மறந்தே போயிட்டேன் உங்களை வெயிட் பண்ண சொன்னது. எங்கே இருக்கீங்க?
திருச்செல்வம், உதவி இயக்குனர் திருச்செல்வம், அப்புறம் விக்ரம் அவங்க, அப்புறம் சுரேஷ், ரமேஷ் சார், ரமேஷ் ஒரு உதவி இயக்குனர்களாக இருந்துக்கிட்டு என் டயலாக் சொல்லி கொடுத்து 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 எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த அந்த குப்புசாமியை வந்து இறங்காத அளவுக்கு நான் அப்படியே கொண்டு வந்தாங்க.
சரி, நீங்கள் இருக்கிற மெக்கானிக் ஷெட்டு, அது பின்னாடி என்ன ஷாப் வருதுன்னு பாருங்க. வந்துட்டு திருப்பி நம்ம ஈவினிங் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு திருப்பி இங்கேயே வாங்க. ஓகே.
கொண்டு வந்து என்னை வந்து இன்னைக்கு இந்த மேடையில் நிற்க வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். முன்னாடி ரோட்டில் நான் போனால் என்னை யாருமே தெரியாதவங்களை வாங்க குப்புசாமி, குப்புசாமி நீங்கள் தானே குப்புசாமி, இந்த வெப்சீரிஸ் நடித்த குப்புசாமி நீங்கள் தானே அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம தயாரிப்பாளர் அண்ணன் பிரபாகர் அவங்க அண்ணனுக்கு, அப்புறம் நம்ம அண்ணன் பால அண்ணன், எல்லாருக்குமே இங்கே இருக்க எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ கொஞ்சம் பதட்டமாக பேசுனா மன்னிச்சுக்கங்க. வரேன்.
நன்றி. அடுத்ததாக சவுண்ட் டிசைன் இந்த மொத்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஹெட்டாக இருந்து பண்ண ஹரிஹரன் அவர்களை அழைக்கிறோம். Yes sir.
Hello hello everyone. வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Uh ரொம்ப பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறீங்க. Uh இந்த ப்ராஜெக்ட் வந்து uh இது இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்கிறது பிரபா ப்ரோக்கு தான். ப்ரொடியூசராக எனக்கு வந்து ப்ரொடியூசர் பிரபா ப்ரோ அப்படின்ற மாதிரி இருக்காது, எனக்கு ஒரு பிரதர் மாதிரி தான் இருக்கும். ஆஹ் ரொம்ப அவசரம் ப்ரோ. ஸோ ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அண்ட் இந்த ப்ராஜெக்டில் மியூசிக் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணும்போது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த மியூசிக் ட்ராக் வந்து. So it help me to make more good sound effects. So it was thank you for you. Then எல்லாமே எல்லாருமே ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில். அண்ட் இதை வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போன பிரபா ப்ரோவுக்கு நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். And Zee five Kaushik sir, thank you so much. Yeah, thank you.
Thank you, thank you Hariharan, நன்றி. அடுத்து யாரும் கோச்சிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், இன்னொரு இரண்டே பேர் தான். அதில் ரொம்ப முக்கியமானவர் வந்து அடுத்து வந்து பேச போறாரு. Captain of the ship director Balaji அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்.
பத்திரிகை மற்றும் சினிமா ஊடகங்களுக்கு நன்றி. ஆஸ் யூஷுவல் நான் என்னோட ஃபஸ்ட் thanks எப்பொழுதும் சூரி அண்ணாவுக்கு தான். ஸோ அவர் தான் இந்த கதையை எடுத்து எனக்கு ஓன் பண்ணி கொடுத்தாரு. ப்ரொடியூசர் பிரபா அண்ட் அவரோட ஒய்ஃப் சசிகலா, ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப thanks. இந்த ப்ராஜெக்டை என்டையராக சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் ரீச் ஆனதுக்கு ப்ரொமோஷன் பண்ணதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் அவருக்கு நிறைய பங்கு இருக்குது. And artist Saravanan sir, Saravanan sir வந்து அவரை நாங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு நினச்சி நாங்கள் டீம் ஒர்க் அவுட் பண்ணோம். லேட்டர் அவர் எங்களை கம்ஃபர்டபுளாக வச்சு கொண்டு போயிட்டாரு. ஸோ ரொம்ப அவசரத்தில் எடுத்த படம். ஆஹ் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவங்க side. And Namritha Namritha அவங்க டிசிப்ளின் அண்ட் சின்சியாரிட்டிக்கே ரொம்ப ஹைட்ஸ் போயிடுவாங்க. அண்ட் அருள் சார் ரொம்ப அவரையும் ரொம்ப ஷார்ட் டைமில் பிடிச்சி ரொம்ப சீக்கிரம் எடுத்த இது. எல்லாருக்கும் நன்றி, ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. என் டிஓபி கோகுல் ரொம்ப thanks. And music director Vipin, editor Ram, art director Bhavana, costume designer Maria ma'am, ரொம்ப thanks. எல்லாருக்கும் thanks. Each and every single technician, post production பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ என் டைரக்ஷன் டீமுக்கு நன்றி. மற்றபடி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ரிசல்ட் ரொம்ப ஹாப்பி ஹாப்பியாக இருக்குது. Thanks மட்டும் தான் என் டீமுக்கு சொல்ல முடியுது இப்போதைக்கு. I will do something. Thank you, thank you so much.
நன்றி, thank you. அடுத்ததாக படக்குழுவில் இவர் இல்லை, ஆனா பிரபாவோட வாழ்க்கையில நீண்ட வெகு காலமாக இவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆஹ் ஒரு மென்டாரா, ஒரு பிரதர்ஹுட்டோட பல விஷயங்கள்ல நாங்கள் எல்லாருமே சினிமாவுக்காக த்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இவரை நாங்கள் பார்த்து வியந்தது வந்து இன்னுமே நடிப்புல மட்டும் இல்லை, பொதுப்பணியிலையும் களப்பணியிலையும் இவர் வந்து அவருக்கான ஒரு நேர்த்தியான செயலை செஞ்சுட்டு இருக்காரு. சவுந்தர் அண்ணாவை அன்போடு மேடை கலைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்தோடு.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் சாதித்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் சிறப்பு வணக்கம். நான் இங்க சந்தோஷமா வாழ்த்துறதுக்கு வாழ்த்துறதுக்கு தான் வந்தேன். Prabhakaran, we used to call captain. Captain தான் நாங்கள் கூப்பிடுவோம் அவங்கள. இதில் ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு, சொல்லட்டுமாடா? ஓகே, சொல்றேன் ஜாலியா. நான் வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாரு. பொண்ணு ஓகேவா சொல்லணுமானா மாப்பிள்ளையோட தம்பி சொல்லணும்னு சொல்லி அந்த வீட்டுல சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை ஓகேவானா பொண்ணோட தம்பி வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பொண்ணோட தம்பி வந்து கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கான், எயிட் ஸ்டாண்டர்ட். மாப்பிள்ளையோட தம்பி வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். பொண்ணோட தம்பி அவன், மாப்பிள்ளையோட தம்பி நான். அப்படிதான் எங்களுக்கான அறிமுகம். என்னுடைய மாப்பிள்ளை என்னோட மச்சின, எனக்கு உயிரான ஒரு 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 மனுஷன். என்ன ஆனா என்ன பார்த்து தான் அவன் சினிமாவுக்கு வந்திருக்கான். நான் ஒரு நிறைய வாட்டி சொல்லுவேன், வேணாம் மாப்பிள்ள, நீங்க வராதீங்க, சினிமாவுக்கு வராதீங்க. நான் சினிமாவுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போது தான் அவன் சினிமாக்குள்ள வர்றான். அப்போ வேணாம் மாப்பிள்ள, நீ சினிமாவுக்கு வராத, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ஜெயிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வான்னு சொல்லுவேன். கேட்க மாட்டான். இதுவரை நான் சொன்ன எந்த விஷயத்தையுமே கேட்டதே கிடையாது. எவனுக்கும் எனக்கும் அவனுக்கும் சண்டை பயங்கரமா வரும். என் கூட தங்கி இருந்தா ஒரு டைம் சண்டை போட்டு போயிட்டான். இன்ன வரைக்கும் அவன் அவனாக தான் இருக்கான். அவன் பே அவன் ஒரு வாட் ஒரு விஜய் என்ன சொல்றான் இல்லையா, ஒரு வாட்டி என் முடிவு பண்ணிட்டா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி. அவன் கேரக்டரே இப்படிதான், எக்ஸாஸ்டா பண்ண மாட்டான் அவன். அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஐடியா எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கும். அது நம்ம கிட்ட கேட்டா அது என்னடா இதெல்லாம் நடக்குமான்னு தோணும். ஆனா எப்படியாவது முட்டி மோதி அதை நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். இன்னைக்கு சக்சஸ் பண்ணியிருக்கான். ஒரே ஒரு வாட்டி நீங்க கை தட்டினீங்கன்னா எனக்காக அவனுக்கு இனிமேல் லைஃப் நல்லா இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இன்னொன்னு, இன்னைக்கு கேப்டன் சாரி பிரபாகரன் வந்து இந்த ஒரு சக்சஸ்ல இருக்கான்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்க மாமா சந்திரன். இங்க இருக்காரா? எங்க மாமா கொஞ்சம் மேடைக்கு வர முடியுமா?
இருக்காரா இங்க? இல்ல மாமா வாங்க. இல்ல இல்ல வாங்க வாங்க, நீங்க ஒரு நிமிஷம் எனக்காக வாங்க, தயவு செஞ்சு ஒரே நிமிஷம் எனக்காக வாங்க. ஏன்னா நான் வந்து அவருக்கு பிள்ளையா பிறக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கேன். இவனுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாரு. இவருக்கும் அவருக்கும் மாமா மேல வாங்க மாமா, தயவு செஞ்சு ஒரு வாட்டி வாங்க. ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் தகப்பன் இல்லாம இல்ல, தாய் தகப்பன் இல்லாம இல்ல. அவ்வளவு ஃபெயிலியர் பார்த்திருக்கான், அவ்வளவு ஃபெயிலியர் பார்த்திருக்கான். நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க பிரபாவை. இது வரைக்கும் நான் பிரபாக்காக எங்கேயுமே பேசுனது கிடையாது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா நான் நல்ல மச்சனாவும் இருக்க, மாமனாவும் இருக்க மாட்டேன், ஒரு ஃப்ரெண்டாவும் இருக்க முடியாது. ஸோ இவரை வந்து நீங்க கைத்தட்டி ஆமா சந்திரன் இவர் இல்லைன்னா பிரபாகரன் இல்லை. இந்த மாதிரி ஏகப்பட்ட தந்தை இல்லைன்னா நல்ல மகன்கள் சாதிக்க முடியாதுன்றது உண்மை. Thank you மாமா. நான் இவரை நான் பார்த்து நான் வந்து நிறைய டைம் பொறாமப்பட்டிருக்கேன், இவருக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கலாமே அவனே அவன்கிட்டே சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு தன் பிள்ளையோட கனவுகளுக்கும் தன் பிள்ளையோட ஆசைகளுக்கும் திட்டினா கூட திட்டி சண்டை போட்டுருவாரு, அதுக்கப்புறம் பணம் போட்டு விட்டுருவாரு. இது வரைக்கும் இவன் இழந்த பணம் எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு கோடி இருக்கும். இந்த பதினஞ்சு வருஷத்துல சினிமாக்காக இழந்த பணம் மூணு நாலு கோடி இருக்கும். அதுக்கு பின்னாடி நிறைய இழந்திருக்கோம் நாங்க. இருந்தாலும் அவன் லட்சியம் அவனுக்குன்னு ஒரு இடத்துக்கு வரணும், யாரோட ஒரு சப்போர்ட் இல்லாம நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுல போராடிட்டு இருக்கான். இன்னைக்கு உண்மையாவே இவனுடைய வெற்றி, இது வரைக்கும் நான் அவனுடைய வெற்றி எதுவுமே நான் பாராட்டல, இந்த வெற்றியை உண்மையாவே பாராட்டுறேன். என்ன காரணம்னா இந்த படத்தை ரொம்ப கம்மியான செலவுல எடுத்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி, லோ பட்ஜெட்ல. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இந்த படத்தை ப்ரமோட் பண்ணதுல அவன் ஜெயிச்சிட்டான், ஒரு பெரிய ப்ரொடியூசரா ஜெயிச்சிட்டான். உண்மையிலே இனிமேல் இன்னும் இன்னும் இதோட ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் அவன் நம்பி கொடுப்பாங்க, ஃபைனான்சஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நானும் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். ஸோ பிரபா வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசரா இப்ப நான் சொல்லியிருக்கேன். அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சினிமாட்டோகிராஃபர் இருக்காரு, ஆக்டர் இருக்காரு. கிழக்கு பார்த்த வீடுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கான். சான்ஸே இல்லை அந்த படம் நீங்க என்னைக்கா ஒரு நாள் ரிலீஸ் ஆகுச்சுன்னா தெரியும் அந்த அளவுக்கு அவன் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். And all the very best மாப்பிள்ள. கொஞ்சம் இமோஷனல் ஆயிடுச்சு. இந்த படத்துல ஒர்க் பண்ண டிரெக்டர் சார், நம்ம கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அட்வான்ஸ் தரேன் சார். இன்வெஸ்டர் பார்த்துட்டு இருக்கேன். இதே பதினஞ்சு நாள்ல இருபது நாள் ஒரு படம் எனக்கு பண்ணி கொடுங்க sir. And all the technicians எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் சண்முகம் வாங்க. நான் வந்து முத முத சினிமாவுக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணும்போது அந்த படத்துல நடிச்சாரு, சம்பளமே வாங்காம நடிச்சாரு. பதினேழு வருஷம் ஆச்சு இவர் நடிச்ச படம். எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு ஐநூறு படம் நடிச்சிருப்பாங்க. ஐநூறு படம் நடிச்சு இன்னைக்கு இந்த ஒரு படத்துல தான் முகம் தெரியுது. தயவு செய்து உங்க எல்லா கேமராவும் இவரை பதிவு பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் அந்த சீன்ல பார்க்கும்போது. எந்த ஒரு ஹெசிடேட் இல்லாம என்ன கேரக்டர் கொடுத்தாலும் போய் நிற்பாரு. அவர் சொன்னது உண்மைதான். படத்துல வருமா வரதா தெரியாது, ஆனா சின்சியரா நடிப்பாரு. சினிமா மட்டும்தான் தெரியும். சினிமாவை மட்டுமே தொழிலா நேசிக்கிற ஒரு மனிதர், நடிகர். வாழ்த்துக்கள். அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்தப்பு போயிட்டாரு. பருத்தி வீரன் ஒரு டைலாக் வரும், சித்தப்பு சின்ன வயசுல நல்லா கரு கருன்னு ஒரு வண்டு மாதிரி இருந்தா இப்ப பாலிசு பாக்குறதுக்கு பாலிசா இருக்கா சித்தப்பு, எப்படி சித்தப்பு நீங்க? அதெல்லாம் காசு பணம் வந்தா காக்கா கூட கலரா இருந்தா. இந்த மாதிரி நான் அவர்கிட்ட நிறைய டைம் பேசியிருக்கேன். அவர் மட்டும் அப்படியே இருக்காரு. காசு பணம் வந்தாலும், புகழ் வந்தாலும், தோல்வி வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதே மாதிரி இருக்காரு மனுஷன். எப்படின்னு கேட்பேன், நீ வந்து நம்பிக்கையா ஓடிட்டே இருக்குவாரு. சினிமா மட்டும் தான் எனக்கு தெரியும், சினிமாவை நடிச்சு போயிட்டே இருக்காரு. அவர் தான் இந்த படத்தை இன்னும் ஒரு படி தூக்கி நிப்பாட்டி இருக்காரு. அவுட் அண்ட் அவுட் இந்த பிரபா பிரபானுடைய எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த இந்த ப்ராஜெக்ட்ல என்ன காஸ்டிங் போடணும், என்ன இன்வெஸ்ட் பண்ணணும், இது எப்படி மார்க்கெட் பண்ணணுன்றத சூப்பரா பண்ணியிருக்கான். எகெயின் அண்ட் அகைன் பிரபா மட்டும்தான் எனக்கு பெருசா தெரியுது. நான் சொந்தக்காரன்றனால சொல்ல. அடுத்த படம் இதை விட பெருசா பண்ணும் மாப்ள. வாழ்த்துக்கள். அண்ட் பத்திரிகையாளர் யாரோ சொன்ன கருத்துக்கு நானும் உடன்படுறேன். கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. உங்க வெப் சீரிஸ்ல ஒண்ணு ஒரு டைலாக் போன போக்குல சொல்லியிருப்பீங்க, சூப்பரான அரசியல் சொல்லியிருப்பாங்க. இந்த விமான நிலையெல்லாம் ஒரு ஒருத்தர் அவருடைய இடத்தை எழுதி கொடுக்காம யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது, அது சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சொல்லி ஒரு சின்ன வார்த்தையை அழகா ஒரு டைலாகா சூப்பரா சொல்லியிருப்பீங்க சார். ஆஹ் அதுக்காக எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணா வந்து பெருசா போராடிட்டு இருக்காரு. அங்க இருக்கவங்கள ஓட்டா பார்க்காம, பத்தாயிரம் குடும்பம்னு பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெரிய போராட்டத்தை எதிர்த்து எடுத்து கையில் எடுத்து சட்டசபை சட்டமன்றத்துக்கு கூட உள்ள போற அளவுக்கு கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு இன்னும் ஊக்கமா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ பரந்தூர் மக்கள் லா அண்ட் ஆர்டர்ல இருக்கு. நீங்க கையெழுத்து போடாம உங்க இடத்த கொடுக்காம கவர்மெண்ட் கையகப்படுத்த முடியாது, சட்டத்துல இடம் இருக்கு. அந்த செய்திக்கு நன்றி, டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி. அண்ட் போன வாட்டி பிரஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆயிட்டேன், அடுத்து பதில் சொல்ல முடியல. அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த படத்துல அரசியல் இருந்துச்சு, அது ஒரு காட்சி இருந்துச்சு, அதனால நாங்க பேசினேன், அதனால தான் பேசினேன் நான். ஆனாலும் அங்க ஒரு அடக்குமுறை இருந்தது. அதுல என்ன கேள்வி, எனக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்ன தப்பா பேசினேன், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. அரசியல் இந்த ஆடியோ லான்ச்ல வந்து நான் சொன்னேன், கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுறாங்க, ஆனா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. பெரிய பெரிய நடிகர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க, யாருமே தடுக்கல. அப்ப நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதான்னு என்ன ஒரு கேள்வி வந்தது.
நன்றி. அரசியல் பேசல, ஆனா இதுவும் பேசலன்னா அப்புறம் எப்படி? அந்த படத்துல இருக்கு. பத்திரிகையாளர் உங்ககிட்ட தான் நாங்க பேச முடியும், வேற எங்க நான் கேட்க முடியும்? அதனால மீண்டும் நான் அந்த படத்தை அரசியல் பேசுவதற்காகவோ சுய அரசியல் விளம்பரத்துக்காகவோ பேசல. ஒரு ஒரு சிட்டிசன், ஒரு பொறுப்புள்ள மனிதனா அந்த கேள்வியை நான் கேட்டேன். அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கும் நான் அதை தான் விளக்கம் கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன். Thank you so much. And இந்த சட்டமும் நீதியும் வெப் சீரிஸை அடுத்த இந்த இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பத்திரிகையாளர்களுக்கு ஒரு thanks meet. Super, hats off to all the சட்டமும் நீதி டீம். அண்ட் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், அந்த சினிமா பத்திரிகையாளர் சேர்த்துக்கோங்களேன் எடிட்ல. நீங்க பிரிச்சு பார்க்கல, அல்ல இல்ல, இருந்தாலும் கலை அரசியல் தான் ஒரு வாழ்க்கை, மனிதனோட வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா இது சினிமா பத்திரிகையாளர்கள். ஓகே ஓகே, நான் கவனிக்கல, இருந்தாலும் நீங்க அதை ஒரு வாட்டி போட்டுருங்க.
அண்ணா, நான் ஒரு ஏவி போட்டேன் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு மட்டும்தானே?
இல்ல இது இல்ல, அவர் மனசளவுல உண்மையா தான் சொல்றாரு. இருந்தாலும் வெளிப்படையா கன்வே ஆகணும்ல. அப்ப அரசியல் சட்டமன்றம் இருக்கு, பாராளுமன்றம் இருக்கு, ரோட்ல போய் பண்ற பத்திரிகையாளர் இருக்காங்க. இங்க நம்ம பத்திரிகையாளர்கள் இவங்க தான். நம்ம சினிமாவை, நம்ம நடிப்பை, நம்ம திறமையை மக்கள் கொண்டு போறவங்க இவங்க தான். அதனால சினிமா பத்திரிகையாளர் போடுங்க, நம்ம பிரசாத் லேப போடுங்க, நம்ம பத்திரிகையாளரோட கிளிப்பு அங்க போடுங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தப்பா எடுத்துக்காதீங்க. ஓகே, நல்லதையே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
முடிவுக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒருத்தங்க பேச வேண்டியது இருக்கு, அவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு மொத்த கூ குரூவும் சேர்ந்து வருத்தப்படுறாங்க. சரவணன் சாருடைய மகளாக நடித்த அவர்களை அன்போடு போடியம் பக்கத்துல அழைக்கிறோம்.
Hi everyone, and first of all thank you so much. மீடியாக்கு, பிரபானாக்கு, சத்யாக்கா and director sir Balaji. And ஒரு ரேண்டமாக ஒரு ஈவினிங்ல வந்துட்டு I got a கால். என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஏடியா ஒர்க் பண்ணியிருக்காரு விக்ரம். இந்த மாதிரி இந்த சீரீஸ்ல ஒரு கேரக்டர் இருக்கு பண்ணோன்னு. நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால சீரீஸ்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் போகுமே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். நீங்க வாங்க, இவ்வளோ நாள் தான் பிளான் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளே எடுத்து காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ரெண்டு நாள் தான் ஸ்பெண்ட் பண்ணேன். அதுக்குள்ள வேலை அப்படியே நல்லா சூறாவளி மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு நான் பண்ணி முடிச்சுட்டாங்க. நான் அதையும் தாண்டி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்றது என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்டா ஆர்டிஸ்ட் பொலிட்டிக்கலாக அதையும் தாண்டி கலை எப்பவுமே மக்களுக்கானது. அதில் நடிச்ச ஒரு பொண்ணா வரதை விட இன்னைக்கு அந்த சீரீஸோட பயங்கரமான ஃபேனாக தான் இன்னைக்கு நான் இங்க பேசுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சீரீஸ்ல வந்துட்டு யதார்த்தமான மக்களோட வாழ்க்கையும் அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னா எவ்வளோ போராடணும், எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்றதையும் ஒரு படமா எல்லாருக்கும் எடுத்து காமிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கு நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். Thank you so much everyone. Thank you.
ஓகே, உங்க முன்னாடியெல்லாம் நான் பேசுவேனா அப்படிங்கிற பெரிய பதட்டம் ரோல் ஆகுது. பதட்டத்தோட தான் வந்தேன். என்னை பேச அனுமதிச்ச அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. And Prabha, வாழ்த்துக்கள். மொத்த குழுவுக்கும் மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்து அண்ட் நன்றி. அதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இத்துடன் இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. வணக்கம்.
வணக்கம்.